Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முள்ளங்கி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு இயற்கை நமக்கு தந்த ஒரு பரிசு அப்படின்னா காய்கறிகளை சொல்லலாம். காய்கறிகளில் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே நிறையவே இருக்கு. நிறைய காய்கறி வெரைட்டிஸ் இருக்கு. அதில் ஒன்று தான் முள்ளங்கி. இந்த முள்ளங்கியை வேர் காய்கறி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பூமிக்கடியில் வளரக்கூடியது. முள்ளங்கி சாப்பிட்றதுனால செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி இது மாதிரியான பல நன்மைகள் அது நமக்கு தருது. தினமும் முள்ளங்கி சாப்பிட்றதுனால அது வேற என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கு. இது அடிக்கடி உங்களோட உணவுல அதிகமாக சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடையை விரைவாக குறைச்சிக்கலாம். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் வயிறை ரொம்ப நேரம் நிறைவாக வச்சிருக்கும். இதனால எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில விட்டமின் சி சத்து நிறையவே இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. முள்ளங்கியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, அது நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படக்கூடிய சேதத்தை தடுக்குது. நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடக்கூட உதவும். முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அது நெஞ்சில தேங்கி இருக்கும்ல, அந்த சளியை முறிச்சு உடனடியாக நமக்கு நிவாரணம் தர்றதோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவியா இருக்கும். சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில அதிக நீர்ச்சத்து இருக்குது. இது சருமத்தை ஹைட்ரேட்டா வச்சிருக்க உதவுது. அதே நேரத்துல முள்ளங்கியில இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, அது கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. விட்டமின் சி, ஜிங்க், பாஸ்பரஸ் இது மாதிரியான சத்துக்களும் முள்ளங்கியில இருக்கு. இது சரும செல்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி முகப்பரு வர்றதை தடுக்குது. சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தண்ணி அதிகம் குடிக்காததுனால, உப்புத்தன்மை அதிகம் இருக்கிற தண்ணியை குடிக்கிறதுனாலையும் தான் இன்னைக்கு நம்மள பலரும் சிறுநீரக கற்களுக்கு ஆளாயிட்டு இருக்கோம். முள்ளங்கி இருக்குல்ல, இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கிறதோட மட்டும் இல்லாம அதை கரைக்கவும் உதவுது. தினைக்கும் முள்ளங்கி ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் கரைஞ்சு சிறுநீரக ஆரோக்கியம் மேம்படும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமான அமைப்பை சீராக வச்சிருக்க உதவுது. முள்ளங்கியை அடிக்கடி உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குல்ல, இது செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்குது. பித்த நீர் உற்பத்தியையும் சீராக்குது. கல்லீரல், பித்தப்பையை பாதுகாக்குது. உடல்ல நீர் தேக்கமடைவதை தடுக்கிறதுக்கு கூட முள்ளங்கி பெஸ்ட் சாய்ஸா அமையும்.
கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறையவே இருக்கு. இந்த முள்ளங்கியில அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால கல்லீரல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய என்சைம்கள் கல்லீரல்ல கொழுப்பு படிவதை தடுக்க கூட உதவுது. முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கல்லீரல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் கல்லீரலோட செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் கூட உதவியா இருக்கும். ரத்த அழுத்தத்தை சீராக்குறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்கு. இந்த பொட்டாசியம் இருக்குல்ல, இது ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. ரத்த ஓட்டத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்கவும் உதவுது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க முள்ளங்கி சாப்பிடுறது ரொம்ப நல்லது. முள்ளங்கியில இருக்கக்கூடிய பொட்டாசியம் இருக்குல்ல, இது ரத்த நாளங்களை தளர்த்துறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்களோட அபாயத்தை குறைக்க கூட உதவுது. வீக்கத்தை எதிர்த்து போராடுறதுல முள்ளங்கி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முள்ளங்கியில அந்தோசைனின், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறையவே இருக்கு. இது வீக்கம், மன அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுது. மூட்டு வலி, இம்ப்ளிமெட்ரி இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு நிவாரணம் அளிக்கிறதுக்கும் முள்ளங்கி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல முள்ளங்கி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம முள்ளங்கியை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.